Praise the Lord. 43வது நாளில் நம்மளை ஆண்டவர் கூட்டி சேர்த்திருக்கிறாரு. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் உங்கள் கவலையெல்லாம் ஆண்டவர்கிட்ட கொடுத்துருங்க, அவருக்கு உங்கள் மேலே அக்கறை இருக்குது, கவலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்குத்தத்தத்தை பார்க்குறோம். இதற்கு இணை வசனம் பாருங்கள், சங்கீதம் 55:2 ஆண்டவர் மேலே உங்கள் கவலையை போட்டுட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாராம். அவர் நேர்மையாளரை ஒருபோது வீழ்ச்சியுற மாட்டார். ஆதரவு எங்கெல்லாம் கிடைக்குன்னு பாருங்க. முதியோர் இல்லம் சொல்லுவாங்க, ஆதரவற்றவர்கள் சொல்லுவாங்க. யாருமே இல்லாதவங்களுக்கு தான் ஆதரவு கிடைக்கும். ஒரு புயலில், மழை வெள்ளத்தில் அடிக்கப்பட்டவங்க யாருமே இல்லை அப்படின்னு இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும். அப்படின்னா கம்ப்ளீட்டாக நம்ம வந்து நம்மளுடைய சூழலை விட்டு கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம், நம்மளையே நம்ம கொடுத்துறோம். அது போல் நம்ம ஏசப்பாட்ட கொடுப்போம். நானும் தான் ஒவ்வொரு நாளும் ப்ரேயர் பண்ணுறேன், கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? ஆனால் சூழ்நிலை மாற மாட்டேங்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நம்ம ஏசப்பாட்ட கொடுத்துட்டா நம்ம கவலைப்படாமல் இருக்கணும். உங்களுக்கு கவலை வரும், அடுத்த வேளை காசு இல்லாமல் இருக்கலாம், செலவு பண்ணுறதுக்கு இல்லாமல் இருக்கலாம், பிரிவினையாக இருக்கலாம், குழந்தைங்க பாக்கிய குறையாக இருக்கலாம், கவலை வரும். அப்பா, இந்த சூழல் உங்களுக்கு தெரியாமல் என் வாழ்க்கையில் நடந்திருக்காது, நிச்சயமாக நீங்கள் தான் எனக்கு மாற்றி ஆகணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டு பாருங்களேன். ஆண்டவர் ஒரு புதிய திறப்பை தருவார். உங்கள் இருதய பாரத்தை அவர்கிட்ட கொடுங்க. கடன் பாரத்தை சுமந்துக்கிட்டே இருக்கிறனால அந்த கடன் பாரம் மாறுமா? அதற்கான வழிகள் திறக்கப்படுமா? நிச்சயம் நீங்கள் தானே எங்கள் அப்பா, நீங்கள் தானே எனக்கு செய்யணும்னு சொல்லிட்டு உரிமையாக அவர்கிட்ட கேட்டு பாருங்க. குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், பிரிவினையாக இருக்கலாம், வேலை இழப்பாக இருக்கலாம், புதிய வேலைக்காக, கல்விக்காக, ஞானத்துக்காக ஜெபிக்கிறீங்களா? எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. பிள்ளைங்க கிட்ட ஒரு மிஸ்பிஹேவ் வந்தால் கூட அதை கூட நீங்கள் ஏசப்பாட்ட சொல்லி பழகி பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம் வரும். ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, உன் கவலையெல்லாம் என்கிட்ட போட்டுரு, நான் கவலைப்படுவேன், நான் உனக்கு உன் மேலே அக்கறையாக இருக்கேன், உனக்கு நான் ஆதரவு அளிப்பேன்னு சொன்னீங்களப்பா. ஆதரவு இல்லாதவளைப் போல, ஆதரவு இல்லாதவனைப் போல இந்த நேரத்தில் உணர்ந்து உங்கள் பாதம் வந்திருக்கிறேன், உங்கள் சிலுவை அண்டை வந்திருக்கிறேன், உங்கள் சிலுவை மரத்தின் கீழே வந்திருக்கிறேன். அந்த மலை மீது இருந்து வழிந்தோடிய பரலோக பரிசுத்த திருரத்தம் என்னையும் என் குடும்பத்தையும் நினைக்கணுமே, என்னோடு கூட இருக்கணுமே அப்பா, எனக்கு விடுதலையை தரணுமே, என் சிறை இருப்பை மாற்றணுமே, என்னுடைய அடிமை நிகழ்வுகளை மாற்றணுமே, நீரே ராஜா என்பதை நான் அறிந்து கொள்ள ஒரு அதிசயத்தை பண்ண போற கிருபைகளுக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.